Hi friends, welcome to SR Academy. வாழ்வியல் கணிதம், இதில் லாபம் மற்றும் நஷ்டம். இதுக்கு முன்னாடி கடந்த 12 வருஷமாக இந்த தலைப்பில் என்னென்னலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேள்விகளில் திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகள் மட்டும் பார்க்க போகிறோம். எளிமையான கணக்குகளில் ஆரம்பித்து கடினமான கணக்குகள் வரை நாங்கள் வரிசைப்படுத்தி இந்த வீடியோவை போடுறோம். அதனால் வீடியோவோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சு வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ முதல் கேள்வி, ஒரு மொத்த வியாபாரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் 10,000க்கு வாங்குறாரு. அவர் 12,000க்கு விற்றா லாபமா நஷ்டமா, அது எவ்வளவு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கவனிங்க, வாங்கிய விலை என்பது அடக்க விலை என்றும் குறிப்பிடலாம். விற்ற விலை அதிகமாக இருந்தால் லாபம் தான் வரும். ஒரு வியாபாரி விற்ற விலை அதிகமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, லாபம் கிடைக்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ இதில் விற்ற விலை அதிகம், அப்போ நமக்கு லாபம் எவ்வளோ சார் லாபம்னா விற்ற விலையிலிருந்து அடக்க விலையை கழிங்க, 2000 ரூபாய் லாபம். ஆப்ஷன் பி சரியான விடை. ரெண்டாவது கேள்வி, ஒரு பள்ளியின் விழாவிற்காக சாரா கேக் செய்தாள். ஒரு கேக்கின் அடக்க விலை ரூபாய் 55. அவள் ஒவ்வொரு கேக்கையும் ரூபாய் 11 லாபத்துக்கு விற்கிறாள். 25 கேக்குகளை அவ வித்தா. அப்ப விற்பனை விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல அடக்க விலைன்னு சொல்கிறாங்க, வாங்கிய விலைன்னு சொல்கிறாங்களே சார், இது என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடக்க விலை என்பது வாங்கிய விலை அதோட சேர்ந்து மேற்படி செலவு. அது என்ன சார் மேற்படி செலவு அப்படின்னா, அந்த பொருளை நம்ம வண்டி வச்சு எடுத்துன்னு வந்திருக்கலாம், அது மேற்படி செலவு என்று கூறலாம். சார் இது மட்டுமா சார், அந்த பொருளுக்காக மதிப்பு கூட்டுவதற்காக பெயிண்ட் அடிச்சிருக்கலாம் அல்லது ரிப்பேர் பண்ணியிருக்கலாம். இது மாதிரி வாங்கிய விலையை தவிர்த்து அந்த பொருளுக்கு மேற்படி செலவு செய்யறது எல்லாமே மேற்படி செலவில் வந்துடும். ஸோ இந்த கணக்கில் பாருங்கள், அடக்க விலை ரூபாய் 55, ஒரு கேக்குக்கு லாபம் 11. அப்போ விற்ற விலையை எப்படி கண்டுபிடிக்கணும்? அடக்க விலையையும் லாபத்தையும் கூட்டிக்குங்க. ஸோ 66 ரூபாய் தான் விற்ற விலை. இப்போ இவ எத்தனை கேக்கு விற்றிருக்கா அப்படின்னா 25 கேக்குகள் விற்பனை செய்கிறாள். அப்போ இது ரெண்டுத்தையும் பெருகுனா நமக்கு விடை வந்துடும் 1650, ஆப்ஷன் சி.
ரூபாய் 2 லட்சத்துக்கு ஒரு காரை விற்பனை செய்ததில் ஒருவர் 20% நஷ்டம் அடைந்தார். அவர் காரின் வாங்கிய விலை என்னன்னு கேட்குறாங்க. இந்த கணக்குக்கு ரெண்டு விதத்தில் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ரெண்டுத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு எது ஈஸின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து விற்ற விலைக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதிலிருந்து ஃபார்முலா படி போடுறேன். விற்ற விலை is equal to 100 minus நட்ட சதவீதம் பை 100 பெருக்கல் அடக்க விலை. இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா புக்கில் இருக்கிறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. விற்ற விலை 2 லட்சம்னு சொல்லிட்டாங்க. அதை நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். 2 லட்சம் is equal to 100 minus நஷ்ட சதவீதம் 20%, 80 பை 100 இன்ட்டு அடக்க விலை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதான் அடக்க விலை தான் வாங்கிய விலை. இதை நாம் சிம்பிளிஃபை பண்ணி போடுறோம். 0 0 கேன்சல் ஆகிடுது. 4 2 8, 5 2 10. இப்போ ஒரு நாள் 4, ஐ 4 20, மீதி 4 0 அப்படியே சேர்த்துட்டா இந்த பக்கம் 50,000. ஸோ அடக்க விலை மட்டும் வேணும் அப்படின்னா இந்த 50,000 5,000 பெருக்குனீங்கன்னா நமக்கு 2,50,000 வருது. 50,000 பெருக்கல் 5 is equal to 2,50,000. So இதுதான் அடக்க விலை. சார் இன்னொரு மெத்தடு போடுறேன்னு சொன்னீங்களே, அதுதானே கேட்குறீங்க? இந்த மெத்தடுக்கு ஃபார்முலா எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். அவருக்கு வந்து 20% நஷ்டம் ஆயிடுச்சு. அதாவது 2 லட்சம் என்பது 80%. இது ஒத்துக்கிறீங்களா? அப்போ 80% 2 லட்சம் அப்படின்னா அடக்க விலை என்ன, அதாவது 100% என்ன அப்படின்றது தான் கேள்வி. இது நேர்மாறல் அப்படின்னு வச்சுக்கிட்டா பாருங்க, is equal to அப்படியே போடுங்க, டிவைடட் பை அப்படியே போடுங்க, is equal to போடுங்க. இப்போ சுருக்கி போடுங்க, 0 0 கேன்சல் ஆயிடுதா? அடுத்தது 4 2 8, 5 2 10. இப்போ இதை அடித்தோம்னா இங்கே 50,000 வந்துடுது. இப்போ எக்ஸ் is equal to இதையும் இதையும் பெருக்குனா 2.5 லட்சம், 2,50,000. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ இப்படியும் நீங்கள் கணக்கு போடலாம். நீங்கள் இந்த மெத்தடை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு கணக்குக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கணக்குகள் இது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஒரு நபர் ஒரு பழைய மிதிவண்டியை 1250க்கு வாங்கினார். அதை சீர்படுத்த 250 செலவு செய்தார். அதனை 1400க்கு விற்றார். அவரின் நஷ்ட சதவீதம் என்ன? கவனிங்க, முதல்ல நஷ்டம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அவரோட அடக்க வாங்கிய விலையையும் அடுத்தது அடக்க விலையையும் கூட்டினால் நமக்கு என்ன கிடைக்கும்?
மேற்படி செலவு. இது என்னது? மேற்படி செலவு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா இப்போ தான் சொன்னேன் அடக்க விலை கிடைக்கும். 1250ஐயும் 250ஐயும் கூட்டினா அடக்க விலை is equal to 1500. 1500 ரூபாய்க்கு ஒரு பொருளோட அடக்க விலை இருக்கும்போது அவர் விற்றது பார்த்தீங்கன்னா வெறும் 1400 ரூபாய். ஆக மொத்தத்தில் அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அது எவ்வளோ? 100 ரூபாய் நஷ்டம். ஆனால் கேள்வியில் நஷ்ட சதவீதம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நஷ்ட சதவீதம் is equal to நஷ்டத்தை மேலே போடுங்க, அதாவது கேட்குறத மேலே போடுங்க, பை அடக்க விலையை கீழே போடுங்கள். அடுத்தது அதை 100ஆல் பெருக்கி போடுங்க. இதான் ஆன்சர். இங்கே நல்லா கவனிக்கணும், லாபமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் நாம் அடக்க விலையைத்தான் போட வேண்டும். விற்ற விலையை போடக்கூடாது, வாங்கிய விலையை போடக்கூடாது, அடக்க விலையை தான் போடணும். ஓகேவா? அப்போ நஷ்டம் என்பது 100 ரூபாய், அடக்க விலை 1500 ரூபாய். இதை 100ஆல் நாம் பெருக்கினா ஸோ 00 00 கேன்சல் ஆயிடுது. அதுக்கப்புறம் 100 15ஆல் நீங்கள் வகுத்து பார்த்தீங்கன்னா 6.67% வருது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரு குளிர்சாதன பெட்டியை விற்பனை வரியோடு சேர்த்து ரூபாய் 14,355க்கு விற்கப்படுகிறது. அதன் உண்மையான வாங்கிய விலை 13,050. விற்பனை வரி சதவீதத்தை காண்க. ஒருத்தர் போய் 14,355 ரூபாய் கொடுத்து ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறாரு. அந்த ஃப்ரிட்ஜோட வரி இல்லாமல் அவர் வாங்கிய விலை 13,050. அப்படின்னா வரி சதவீதத்தை காண்க. முதல்ல வரி என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். வரி என்பது GST என்றும் சில சமயம் குறிப்பிடுவார்கள். ஸோ வரியோடு சேர்ந்தது 14,355லேருந்து வரி நீங்களான அமௌண்ட்டை நாம் மைனஸ் பண்ணிடணும். அப்படி நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது பாருங்கள், உங்களுக்கு 1305 ரூபாய் வருது. இப்போ என்ன கேட்குறாங்க? வரி சதவீதம். வரி சதவீதம்னா வரியை மேலே போடுங்க, டிவைடட் பை இந்த பொருளோட விலை, அதாவது வரி இல்லாமல் அந்த பொருளோட விலை இருக்குல்ல, அதை கீழே போடுங்க, 100ஆல் பெருக்கி போடுங்க. வரி 1305 ரூபாய் டிவைடட் பை பொருளோட விலை 13,050 ரூபாய் பெருக்கல் 100. இப்போ 0 0 கேன்சல் ஆயிடுது. இது ரெண்டும் அப்படியே ஒரே மாதிரி இருக்கிறதால கேன்சல் ஆயிடுது. மிச்சம் இருப்பது 10% மட்டுமே. ஆப்ஷன் டி தான் சரி.
அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி. ராம் என்பவர் 20% லாபத்திற்கு ரூபாய் 405க்கு கடிகாரத்தை விற்றால் அதன் அடக்க விலை என்ன? விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல். எங்ககிட்ட வந்து TNTET previous year question papers இருக்குது. பேப்பர் 1க்கு 5 செட்டு கொஷின் பேப்பர் ஆன்சரோட இருக்குது. பேப்பர் 2க்கு 8 செட்டு கொஷின் பேப்பர் ஆன்சரோட இருக்குது. இது ரெண்டுத்துக்குமே சைக்காலஜி மெட்டீரியல் SR அகாடமியால் தயாரிக்கப்பட்டது. இதில் 1000 கேள்விகளும் அதற்கான பதிலும் இருக்குது. இந்த மெட்டீரியல் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போயே ஃபோன் நம்பரை எழுதி வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் சேரணும்னா நீங்கள் இதில் இதே நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மேத்தமெட்டிக்ஸுக்கான டெஸ்ட் பேட்ச்சு. இதில் வாரத்துக்கு 2 கேள்வி 2 எக்ஸாம் நடத்துகிறோம். ஆனுவல் நீங்கள் வந்து உங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு 3 டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். முதல்ல ஒரு மெத்தட் போடுறேன் பாருங்க. அந்த பொருளின் அடக்க விலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டா அதில் 20% லாபம் கிடைக்குது. அப்படி கிடைச்சா அதனுடைய விலை என்ன? 405 ரூபாய். இப்போ என்ன பண்ணணும், நம்ம எக்ஸை கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சிடலாமா? 1/5. இப்போ பாருங்க, இது குறுக்கு பெருக்கல் மூலமாக 5x + x by 5 is equal to 405. அதாவது 6x is equal to 405 பெருக்கல் 5. இப்போ இதை மூணாவது பாட்டால் அடிக்கிறேன். 2 3 6, 1 3 3, மீதி 1 3 3 9, 5 3 5. ஸோ இதை நம்ம இந்த பை 2 தான் போட்டாகணும் பொழுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை பெருக்கி போடுகிறோம். இது ரெண்டுத்தையும் பெருக்கி ரெண்டால் வகுத்தா x is equal to 337 ரூபாய் 50 காசு. ஸோ விடை எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரி. சார் இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குங்க, அது என்னன்னு பார்த்துடலாமா? சும்மா ஒரு நிமிஷத்தில் போடுற மாதிரி. 20% லாபம் அப்படின்னா அந்த பொருளோட விலை 100 அப்படின்னா 120%. 120% விலை 405. இப்போ சொன்னேன் இல்லையா சில கணக்குக்கு முன்னாடியே, அதே தான். இப்போ நம்ம அடக்க விலை கண்டுபிடிக்கணும்னா 100% விலை, அதாவது லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் அதனுடைய விலை என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையும் எழுதிட்டோமா? இப்போ அப்படியே பை போடுங்க, is equal to போடுங்க, ஆன்சர் வந்துடும். 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. 6 2 12, 5 2 10. இப்போ வந்து இங்கே மூணாவது பாட்டால் 2 3 6, 1 3 3, 3 3 9, 5 3 5. x is equal to 135 5ஆல் பெருக்கி 2ஆல் வகுத்துடுங்க.
which is equal to 337.50. Option A தான் சரி. ஒருவேளை உங்களுக்கு ஃபார்முலா மறந்துச்சுன்னா இப்படி போட்டுருங்க. லாபம் நஷ்டம் கணக்கு போடுங்க சார் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணது யார் தெரியுமா? நீங்கள் தான். உங்களில் நிறைய பேர் லாப நஷ்டம் கணக்கு போடுங்கன்னு சொல்லவே தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் வீடியோ போட போகிறேன் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எந்த டாபிக் கஷ்டமாக இருக்குது, இல்லை எந்த டாபிக் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான வீடியோவை நான் ரெடி பண்ணி போடுறேன். நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது பாருங்கள். ஒரு பழ வியாபாரி 12 பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி ரூபாய் 160 வீதம் வாங்கினார். 2 பெட்டிகள் அழுகி போச்சு, விற்கிறதுக்கு முன்னாடியே அழுகி போச்சு. மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டிக்கு ரூபாய் 200 வீதம் விலைக்கு விற்கிறார். அப்படின்னா அவருடைய லாப சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவர்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல்ல வாங்கிய விலை என்ன ஒட்டு மொத்தமாக, அதுக்கப்புறம் விற்ற விலை என்ன அப்படின்றத போட போகிறோம். வாங்கிய விலை என்ன? 12 பொட்டி வாங்கியிருக்காரு. ஒரு பொட்டி 160 ரூபாய் பெருகி போட்டோம்னா 1920 ரூபாய். அடுத்தது விற்ற விலை. விற்ற விலை 2 பொட்டி அழுகி போச்சு. மீதி இருக்கிற 10 பொட்டியை ஒரு பொட்டிக்கு 200 ரூபாய் அப்படின்னு விற்று 2000 ரூபாய் அவர் சம்பாதிச்சிருக்காரு. அவருக்கு 2000 ரூபாய்க்கு விற்றுருக்காரு, 1920 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. வெறும் 80 ரூபாய் மட்டும்தான் லாபமாக கிடைச்சிருக்குது. இப்போ கேட்குற கேள்வி என்ன? லாபம் எவ்வளோன்னு கேட்கல, லாப சதவீதம். அப்படின்னா மேலே லாபத்தை போடுங்க, அதுதான் 80 ரூபாய். அதுக்கு அடுத்தது வாங்கிய விலையை கீழே போடுங்க, 1920 ரூபாய். 100ஆல் பெருக்கி போடுங்க, இதுதான் ஆன்சர். ஸோ 0 0 கேன்சல் ஆயிடுது. அடுத்தது இதை எட்டாம் வாய்ப்பாட்டாலே அடிக்கிறேன். 10 8 80, 2 8 16, மீதி 3, 4 8 32. திரும்பவும் பார்த்தா 2 10, 12 2 24. That is equal to 50/12. இதை நீங்கள் வகுத்து போட்டீங்கன்னா 4 4 12 48, மீதி 2. அப்புறம் புள்ளியை வச்சுக்கிறோம், 0 வந்துருச்சு. ஓர் 12 12, 12க்கு அப்புறம் மீதி 8, அப்புறம் 5 12 60, 6 12 72, மீதி 8. ஸோ 4.1666ன்னு போகுது. இதை நாம் ரவுண்ட் பண்ணுறோம் பாருங்கள், 4.167ன்னு வருது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
அடுத்த முக்கியமான கேள்வி, முகமது ரூபாய் 300 அடக்க விலை கொண்ட சட்டையை 20% நஷ்டத்திற்கு சலீமுக்கு வித்துட்டார். அந்த சலீம் என்ன பண்ணுறாரு, அதை 10% லாபத்துக்கு வித்துட்டார். சலீம் என்ன விலைக்கு சட்டையை விற்றாரு? ஸோ சலீம் ரொம்ப கெட்டிக்காரரு, ஏன்னா அவர் லாபம் அடைந்து விட்டார். பாருங்கள், வாங்குறப்பையும் விலையை நல்லா குறைச்சி பேசி வாங்கியிருக்கார். இப்போ முகமதுக்கு 20% நஷ்டம் வந்துதா, அப்போ அந்த 300க்கு 20% என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். 60 ரூபா, 60 ரூபா சலீமுக்கு நஷ்டம் ஏற்படுது. அப்போ 300ல் 60 போனால் 240 ரூபாய்க்கு முகமது சலீமுக்கு கொடுத்துருக்காரு. சலீம் வாங்கிய விலை 240. இவர் என்ன பண்ணிட்டாரு, கூட ஒரு 10% வச்சுக்கினார். அப்போ 10% கண்டுபிடிப்போமா? 24 ரூபாய் கூட வச்சு விற்றுட்டாரு. ஸோ 240 ரூபாய்க்கு வாங்கி அதுவும் கூட ஒரு 24 ரூபாய் லாபத்தை வச்சு விற்றுட்டா 264 ரூபாய். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்போ நாம் பார்க்க போகிறது பல முறை திரும்ப திரும்ப கேட்ட கேள்வி. இது வந்து நிறைய பேர் நிறைய விதத்தில் போடுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு செம்மையான ஷார்ட்கட் ஐடியா சொல்லித்தரேன். இப்படி போடுங்க, எப்படி கேட்டாலும் இதே மாதிரி கேள்வி ஒன்று வரும், அதை ஈஸியாக போட்டுடலாம். 16 நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை 12, 12 நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம். 16 நோட்டோட அடக்க விலை 12 நோட்டோட விற்பனை விலைக்கு சமம் அப்படின்னா லாபம் சதவீதத்தை காண்க. இதில் ஒரு ஃபார்முலா இருக்குது. அடக்க விலையில் உள்ள பொருட்களின் எண்ணிக்கையை எக்ஸ் என வைத்து கொள்ளவும், விற்பனை விலையில் உள்ள பொருட்களின் எண்ணிக்கையை ஒய் என வைத்து கொள்ளவும். ஃபார்முலா என்ன sir? X minus Y by Y into 100%. இதுதான் லாப அல்லது நஷ்ட சதவீதம். ப்ளஸ்ஸில் ஆன்சர் வந்தால் லாப சதவீதம், மைனஸில் ஆன்சர் வந்தால் நஷ்ட சதவீதம். இந்த ஒரு ஃபார்முலாவில் நீங்கள் அப்படியே போடுங்க. எக்ஸ் என்பது 16, ஒய் என்பது 12, ஒய் 12 பெருக்கல் 100 which is equal to 4/12 பெருக்கல் 100. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாங்கு 12, 100/3 என்பது 33, 1/3% சமம். ஆப்ஷன் பி தான் சரி.
இன்னமும் இந்த வீடியோவில் 3 கணக்குகள் மட்டுமே உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் யூஸ்ஃபுல் அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட நெருங்கிய நண்பர் யாரோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, அதுவும் இல்லாமல் நிறைய முறை கேட்கப்பட்ட இந்த கேள்வி. 2 கை கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் 594 ரூபாய்க்கு விற்றார். இவ்வாறு விற்றதில் ஒன்றில் 10% லாபம் கிடைச்சது, இன்னொன்னுத்துல 10% நஷ்டம் கிடைத்தது. அப்படின்னா மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. ரெண்டு கடிகாரங்குதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடிகாரங்குது, அதை 594 ரூபாய்க்கு விற்றாருங்க. அதில் அவருக்கு என்ன கிடைச்சது? 10% லாபம் கிடைச்சதுங்க. அடுத்தது ரெண்டாவதாக ஒரு கடிகாரங்குது, அதையும் 594 ரூபாய்க்கு தான் விற்றாரு. ஆனால் அதில் 10% நஷ்டம் கிடைச்சிது. இப்போ நமக்கு முதல்ல லாபமா நஷ்டமா, லாப சதவீதமா நஷ்ட சதவீதமா, அது எவ்வளவு அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டு கேஸ்லேயுமே நாம் என்ன முதல்ல கண்டுபிடிக்கணும்னா அடக்க விலையை கண்டுபிடிக்க வேண்டும். கணக்கில் விற்ற விலை கொடுத்துருக்காங்க. விற்ற விலை கொடுத்து அடக்க விலை கண்டுபிடிக்கணும்னா ஒன்று ஃபார்முலா மெத்தடு. ஸோ அதை ஆஃபன் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம அந்த ஷார்ட்கட் மெத்தடில் போட போகிறோம். 594 ரூபாய்க்கு 10% லாபம்னா அப்போ 110% விலை பாருங்க, 100 + 10 110% விலை 594. நான் ஃபஸ்ட்டு கேஸை மட்டும்தான் எடுத்துக்கிறேன், செகண்ட் கேஸை தொடவே இல்லை. இப்போ அதனுடைய அடக்க விலை எப்படி கண்டுபிடிக்கணும்? 100% என்னன்னு கண்டுபிடிக்கணும் தானே. எக்ஸு பையை போடுங்க, இசிக்கோல்ட்டை போடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், 0 0 கேன்சல் ஆகிடுச்சு. எப்பயுமே 11 வந்தால் அது அடிபடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 11 11 5 11 55 மீதி 4 4 11 44. So X is equal to 54 10 பெருக்கணும் 540 ரூபா. அப்போ மொதல் கேஸில் அந்த பொருளோட வாங்கிய விலை அல்லது அடக்க விலை 540 ரூபாய். 540 ரூபாய் பொருளை 594 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ ரெண்டாவது கேஸுக்கு இப்போ வரேன். இதுலேயும் அதே தாங்க, 10% நஷ்டம் அப்படின்னா 100ல் 10 போனால் அந்த 90%. 90% விலை 594 அப்படின்னா நாம் கண்டுபிடிக்க வேண்டியது அடக்க விலை, அதாவது 100%.
அப்படியே போடுங்க, பை போடுங்க, is equal to போடுங்க, 0 0 கேன்சல் ஆகிடுது. ஓர் 9 9 5 9 45 6 9 54, மீதி 5, மீண்டும் 54 66ன்னு வருது. அப்போ எக்ஸ் is equal to 66 10ஆல் பெருக்குன்னா 660. ஸோ பாருங்கள், 660 ரூபாய் கொண்ட பொருளை அவர் எவ்வளோக்கு விற்றார்? 594 ரூபாய்க்கு விற்றுட்டு நஷ்டமாயிட்டார். இப்போ அவரோட ரெண்டு பொருளின் அடக்க விலை 10, மீதி 1, 1200 ரூபா. 1200 ரூபாய்க்கு வாங்கி எவ்வளோக்கு விற்றாருன்னு பாருங்கள். 8 8 மீதி 1, 1188 ரூபா. ஸோ அவருக்கு நஷ்டம் எவ்வளோ கழிச்சு போட்டால் 12 ரூபா நஷ்டம் வந்துச்சு. கேள்வி என்ன கேட்குறாங்க? நஷ்ட சதவீதம் என்ன சார்? எவ்வளோ தூரம் சார்? நஷ்ட சதவீதம் is equal to நஷ்டத்தை மேலே போடுங்க, அடக்க விலையை கீழே போடுங்க, 1200. 100ஆல் பெருக்கி போடுங்க, 0 0 கேன்சல் ஆகிடுது, 12 12 கேன்சல் ஆகிடுது, 1% நஷ்டம். அப்பாடி, இதுக்கு இவ்வளவு பெரிய கணக்கு வந்து விட்டது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த வீடியோவில் இன்னும் 2 கேள்வி தான் இருக்குது. கடைசி வரை பார்த்த திருப்தி உங்களுக்கு வேணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு புதிய கடிகாரத்தின் விற்பனை விலை அதன் உண்மை விலையை விட 15% அதிகம். மேலும் அதன் தேவையை பொறுத்து மீண்டும் 10% அதிகமாக விலையேற்றம் செய்யப்பட்டால் அந்த கடிகாரத்தை விற்கும்போது கிடைக்கும் மொத்த லாபம் எவ்வளவு? ஸோ ஓகேங்களா, முதல்ல வந்து அடக்க விலையை விட அதன் உண்மையான விலை என்பது அடக்க விலையை குறிக்கும். 15% அதிகமாக வச்சு விற்கிறாங்க. அப்புறம் இது என்னடா நிறைய விற்குதுன்னு பார்த்துட்டு திரும்ப ஒரு 10% அதிகமாக வச்சுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ தான் லாபம் கிடைச்சிது? முதல்ல அந்த கடிகாரம் இருக்கு இல்லையா, அதனுடைய விலையை 100 ரூபான்னு வச்சுக்குங்க. இப்போ இதில் 15% அதிகமாக வச்சு விற்கிறாங்க. 100ல் 15% என்பது 15 ரூபாய். இப்போ எவ்வளோ? 115 ரூபாய். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்ப்பா. அடுத்தது இது நிறைய விற்குதுன்னு திரும்பவும் ஒரு 10% அதிகமாக வச்சாங்க. அதாவது 115ல் 10% என்பது, அதான் ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி வைக்கணும், 11.5%. இப்போ கூட்டி பார்க்குறோம், 5 0 6 2 1. ஸோ இப்போ 100 ரூபாய் பொருளை 126 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்றா நமக்கு 26 ரூபாய் 50 பைசா சதவீதம் நமக்கு லாபம். ஓகேங்களா? இப்போ எங்கே இருக்க ஆன்சர்? ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர்.
நாம் இப்போ கடைசி கேள்விக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே உங்களோட மன உறுதியையும் படிக்கணுன்ற ஆர்வத்தையும் நான் உங்களை பாராட்டுறேன். ஒருவரின் கூலி 50% குறைக்கப்படுகிறது. பின்னர் குறைக்கப்பட்ட கூலியில் 50% அதிகரிக்கப்படுகிறது. அப்படின்னா அவருக்கு நம்ம நல்லா யோசிச்சு பாருங்களேன், டக்குன்னு ஆன்சர் சொல்லுவோம், லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை அப்படின்னு. ஆனால் அதுதான் கிடையாது. ஓகேங்களா? அப்போ அவருக்கு என்னவோ நடந்திருக்குது. அது என்னென்னா கவனிங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஏற்றி இறக்கினாலும் இறக்கிட்டு ஏற்றினாலும் குறைச்சிட்டு அதிகரித்தாலும் நஷ்டம்தான் ஏற்படும். இது கன்ஃபார்ம். நல்லா நாம வச்சுங்க, நஷ்டம்தான் ஏற்படும். ஓகேவா? இப்போ இவருக்கு 50% குறைச்சிட்டு 50% ஏற்றிருக்காங்க அப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா இருக்குது. I² by 100 என்பது தான் அந்த ஷார்ட்கட் ஃபார்முலா. ஐ எனப்படுவது யாதெனில் அந்த ஏற்றி இறக்குறாங்கல்ல அந்த சதவீதம் தான் ஐஏ. ஸோ 50 ஸ்கொயர் பை 100 which is equal to 2500 by 100. So ஜீரோலாம் cancel ஆக மீதி 25% நஷ்டம்தான் ஏற்பட்டிருக்கு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஸோ thank you for வாட்சிங்.